எமது மில்கிவே கேலக்சியில், அதாவது பால் பால்வீதி அண்டத்தில் மட்டும் சுமார் முப்பத்தி ஆறு இன்டெலிஜென்ட் ஏலியன் சிவிலைசேஷன்கள் வாழக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடக்கம் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளை மையமாக கொண்டு விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து உள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு அளவில் பிராங்க் டிரேக்கினால் முன்வைக்கப்பட்ட drake equation எனப்படும் ஏலியன்கள் தொடர்பான ஈக்குவேஷனினை மையமாக கொண்டு இந்த கண்டுபிடிப்பு நிகழ்த்தப்பட்டுள்ளது. இது ஒரு தியரியாக மட்டுமே இருந்த போதிலும் ஏலியன்கள், அதாவது முப்பத்தி ஆறு ஏலியன் இன்டெலிஜென்ட் ஏலியன் லைஃப் சாத்தியப்படுவது மெத்தமெட்டிக்கல் மற்றும் சயின்டிஃபிக் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட ஒரு தியரியாக, ஒரு விடயமாக உள்ளது. இந்த drake ஈக்குவேஷனை பற்றி முதலில் பார்ப்போம். இந்த drake ஈக்குவேஷனின் பிரகாரம் எமது பால்வீதி அண்டத்தில் மட்டுமே சுமார் நானூறு பில்லியன் நட்சத்திரங்கள் உள்ளன. இவற்றில் பாதியை, அரைவாசியை எடுத்துக்கொண்டால், அதாவது இருநூறு பில்லியன் நட்சத்திரங்களை சுற்றி கோள்கள் வலம் வருவதற்கான சாத்தியங்கள் உள்ளன. இந்த கோள்களை சுற்றி எண்ணிலடங்கா துணைக்கோள்களும் வலம் வருகின்றன. இந்த கோள்கள் தமது தாய் நட்சத்திரத்தினை சரியான தூரத்தில், அதாவது நீர் திரவ நிலையில் இருக்கக்கூடிய சரியான தூரத்தில் சுற்றி வந்தால் அங்கு சரியான வெப்பமும் அதிக குளிரோ அதிக சூடோ அல்லாத சரியான மிதமான வெப்பநிலை நிகழும். இதுவே பிரதான ஒரு காரணமாக இருக்கின்றது உயிர்களின் தோற்றத்திற்காக. அது மாதிரியே நீர் மற்றும் உயிர்கள் தோன்றுவதற்கான ஏனைய மூலக்கூறுகள் காணப்படுவதும் உயிர் வாழ்க்கை நிகழ்வதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்துகின்றது. ஆனால் இந்த ஆய்வு உயிரை உயிர்கள் இருக்கின்றதா இல்லையா என்பது பற்றி அல்ல, வேறு ஏலியன் லைஃப் இருக்கின்றதா இல்லையா என்பது அல்ல. ஏலியன் லைஃப் என்றால் ஒரு ஒரு பாக்டீரியா போன்ற ஒரு நுண்ணுயிரும் ஏலியன் தான். வேறொரு கிரகத்தில் எமது சூரியனை, எமது பூமியை தவிர வேறு ஏதாவது சூரிய மண்டலத்தில் அல்லது சூரிய மண்டலத்துக்கு அப்பால் உள்ள நட்சத்திரங்களை சுற்றி வரும் வலம் வரும் கோள்களிலோ ஒரு பாக்டீரியா வாழ்ந்தால் கூட, ஒரு நுண்ணுயிர் வாழ்ந்தால் கூட அது ஏலியன் தான். ஆனால் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது இன்டெலிஜென்ட் ஏலியன். இன்டெலிஜென்ட் aliens என்பது மனிதர்களை மாதிரி. இப்பொழுது மனிதர்கள் இந்த பூமியில் தோன்றி சுமார் ஒரு இருநூறு இருநூறு ஆயிரம் வருடங்கள் ஆகின்றன. இந்த இன்டெலிஜென்ட் ஆன மனிதன் தோன்றி இருநூறு ஆயிரம் வருடங்கள் ஆகின்றன. சுமார் இரண்டு லட்சம் வருடங்கள் மட்டுமே ஆகின்றன. இந்த இரண்டு லட்சம் வருடங்களில் சுமார் ஒரு நூற்றி ஐம்பது வருடங்களாகத்தான் மனிதன் டெக்னாலஜியில் முன்னேறி ஸ்பேஸை தொடர்பு கொண்டு, வேறு கிரகங்களை தொடர்பு கொண்டு, ரேடியோ அலைகளை அல அனுப்புவதன் மூலம் வேறு கிரகங்களை தொடர்பு கொள்ள, வேறு கிரகங்களுக்கு ஸ்பேஸ் கிராஃப்டை அனுப்பக்கூடிய அந்த டெக்னாலஜியை மனிதன் கண்டுபிடித்துள்ளான். இதனை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அதாவது இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்ட இரு விடயங்களை அடிப்படையாக கொண்டு, ஒன்று, அந்த குறித்த கிரகம் சூர்யா தனது நட்சத்திரத்திலிருந்து சரியான தூரத்தில் அதனை சுற்றி கொண்டிருக்கின்றதா என்பதும், அது மாதிரியே அந்த கிரகம் எவ்வளவு நாட்கள் அது தோன்றி எவ்வளவு நாட்கள் என்பதும். ஏனென்றால் பூமியில் பூமி தோன்றி சுமார் நான்கு தசம் ஐந்து பில்லியன் ஆண்டுகள் ஆகின்றது. இவ்வளவு காலத்தில் பூமியில் மனித இனம் தோன்றியது சுமார் இரண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்புதான். அதிலும் மனித இனம் டெக்னாலஜியில் வளர்ந்து சுமார் ஆகக்கூடியது ஒரு இருநூறு ஆண்டுகளாகத்தான், ஒரு நூறு ஆண்டுகள் தான் உண்மையாக நாம் குறிப்பிடலாம். ஆகவே ஒரு நூறு ஆண்டுகளாகத்தான் டெக்னாலஜியில் மனிதன் வளர்ந்துள்ளான். ஆகவே அந்த கிரகங்களிலும் இவ்வாறு தான். அந்த கிரகங்கள் சுமார் நான்கு பில்லியன் நான்கு தசம் ஐந்து பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு அந்த அங்குள்ள கிரகங்கள் தோன்றியிருந்து அதிலும் மனிதன் பரிணாமம் அடைந்தது மாதிரியே உயிர்கள் பரிணாமம் அடைந்து கடைசியில் மனிதனை போன்றும் ஒரு இன்டெலிஜென்டான லைஃப் தோன்றி அந்த இன்டெலிஜென்டான லைஃப் தனது மூளையை பயன்படுத்தி சிந்தித்து டெக்னாலஜியில் முன்னேறி அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி பூமியை எவ்வாறு அது தொடர்பு கொள்கின்றது என்பதுதான் இந்த ஆய்வு முக்கியமாக மேற்கொள்ளப்பட்டதற்கான காரணமாகும். மேலும் இந்த drake equation இன் படி எமது இந்த பால்வீதி அண்டத்தில் நாம் குறிப்பிட்டோம் சுமார் நானூறு பில்லியன் நட்சத்திரங்கள் உண்டு. அந்த நானூறு பில்லியன் நட்சத்திரங்களில் சுமார் இருநூறு பில்லியன் நட்சத்திரங்களை சுற்றி கிரகங்கள் வலம் வருகின்றன. இந்த கிரகங்களில் அதாவது இந்த இருநூறு பில்லியன் ஆக குறைந்தது இருநூறு பில்லியன் என்று வைத்துக் கொள்வோம். இந்த இருநூறு பில்லியன் கிரகங்களில் சுமார் நூறு பில்லியன் வரை கிரகங்கள் ஏதோ ஒரு அடிப்படையில் தனது நட்சத்திரத்தினை ஒரு சரியான தூரத்தில் சுற்றி வரலாம் என்று குறிப்பிடுகின்றன. அதிலும் ஒரு ஒரு பில்லியன் எடுத்துக்கொள்ளும் ஒரு ஒரு பில்லியன் கிரகங்கள் வரை அதிலும் நீர் திரவ நிலையில் இருப்பதற்கான சாத்தியங்கள் காணப்படும். ஒரு பில்லியன் கிரகங்கள் ஒரு பில்லியன் கிரகங்கள் வரை நீர் திரவ நிலையில் இருப்பதற்கான அந்த வெப்பநிலை நிலவலாம் என்று இதுவரை கணக்கிடப்பட்டுள்ளது. அவை இன்னும் நாம் குறைத்து கொண்டே போனால், இவ்வாறு நாம் நாம் இந்த drake equation ஐ பயன்படுத்தி குறைத்து கொண்டே சென்றால் கடைசியில் சுமார் ஒரு இருநூறிலிருந்து இருநூற்றி ஐம்பது கிரகங்கள் வரை முற்று முழுதாக பூமியை ஒத்த கிரகங்கள், பூமியை ஒத்த கிரகங்களாக மட்டும் அன்றி பூமியை ஒத்த கிரகங்களாகவும் அது மாதிரியே அதுவும் பூமியை போன்றே சுமார் நானூறு பில்லியனுக்கு மேற்பட்ட இவல்யூஷன் ஹிஸ்டரியை கொண்ட கிரகங்களாகவும், அதனால் அங்கு மனிதனை போன்ற அந்த உயிரினங்கள் தோன்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும் கிரகங்களாகவும் அமைகின்றன. அவை இந்த சுமார் பதினொன்றிலிருந்து இருநூறு வரையான கிரகங்கள் இவ்வாறு எல்லா அடிப்படையிலும் சாத்தியங்களை உள்ள கிரகங்கள் இருக்கலாம், இருக்கின்றன என்று இந்த ஆய்வு எடுத்துரைக்கின்றது. அதிலும் சரியாக பார்த்தால், சராசரியாக பார்த்தால் முப்பத்தி ஆறு கிரகங்களில் ஏலியன் லைஃப் நிகழலாம், தற்போது நிகழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த ஏலியன்கள் ஏறத்தாழ மனிதன் இப்பொழுது எந்த டெக்னாலஜியில் இந்த காலத்தில் முன்னேறியுள்ளானோ அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி எவ்வாறு அவன் ஸ்பேஸை ஏனைய கிரகங்களை அவன் தொடர்பு கொள்ளும் அந்த ஆற்றலை பெற்றுள்ளானோ, ஆக குறைந்தது அந்த ஆற்றலை அல்லது அதனை விட மிகப்பெரிய ஒரு ஆற்றலை இந்த உயிர்கள், இந்த aliens பெற்றுள்ளன. மேலும் இந்த aliens என்று நாம் கூறும்போது எப்பொழுதுமே மனிதனை மாதிரி ஏதோ கண்களும் காதுகளும் பெரிதாக, தலை வேறொரு மொட்டை எடுத்தது மாதிரி வேறு ஒரு உருவத்தில் இருப்பதாகவே சித்தரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த ஏலியன்கள் அவ்வாறு தான் இருக்க வேண்டும் என்ற எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லை. அது எவ்வாறு எந்த உருவத்திலும் காணப்படலாம். ஆனால் எந்த உருவத்திலும் எந்த ஒரு சைஸிலும் அது காணப்படலாம். ஆனால் இங்கு முக்கியமான விடயம் என்னவென்றால் அது சிந்தித்து டெக்னாலஜியில் முன்னேறி அந்த ஏலியன் பூமியை தொடர்பு கொள்ளும் அந்த ஆற்றலை பெற்றிருக்கின்றதா என்பது தியரட்டிக்கலாக இப்பொழுது அவ்வாறு இந்த மில்கிவே கேலக்சியில் முப்பத்தி ஆறு ஏலியன் சிவிலைசேஷன் உண்டு என்று கணக்கிடப்பட்டுள்ளது.
இந்த இதில் இன்னும் ஒரு முக்கியமான விடயம், ஆக குறைந்தது இந்த இவ்வாறு ஏலியன் பிளானட்ஸ் காணப்படும் ஆக குறைந்த தூரம் எவ்வளவு தெரியுமா? சுமார் ஆயிரத்தி எழுநூறு ஒளியாண்டுகள். நாம் அறிவோம், ஒளியாண்டு என்பது ஒளி சுமார் மூன்று லட்சம் கிலோமீட்டர் வினாடிக்கு என்ற அடிப்படையில் ஒரு ஆண்டிற்கு பயணம் செய்து மிக விசாலமான ஒரு தூரமாகும். ஆகவே இந்த தூரத்தில், ஒளியின் தூரத்தில் தான் ரேடியோ வேவ்ஸும் பயன்படு பயணிக்கின்றன. இந்த ரேடியோ வேவ்ஸ் இவ்வளவு வேகமாக பயணித்து கூட அந்த ஆயிரத்தி ஆக குறைந்தது ஆயிரத்தி எழுநூறு ஒளியாண்டுகள் பயணித்தால் மட்டுமே பூமியிலிருந்து அந்த ரேடியோ வேவ்ஸ் அங்கு செல்ல முடியும். அதனால் சும்மா நாம் இப்போ இவ்வாறு நினைப்போம், அந்த ஆயிரத்தி எழுநூறு ஒளியாண்டு தொலைவில் அமைந்த அந்த ஏலியன் கிரகத்தில் பூமியை பூமியில் மனிதர்கள் வாழ்வது போன்று டெக்னாலஜியில் முன்னேறிய ஏலியன்கள் உண்டு. அந்த ஏலியன்கள் பூமியை இருப்பதை கண்டுபிடித்து எவ்வாறோ அவர்கள் ரேடியோ சிக்னலை இப்பொழுது அனுப்புகிறார்கள் என்று, இந்த தருணத்தில் அனுப்புகிறார்கள் என்று. அது நமக்கு கிடைப்பது ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் கழித்துதான். ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் ஒளியின் வேகத்தில் அந்த சிக்னல் பயணித்து பூமியை சென்றடைய வேண்டும். ஆகவே இன்றிலிருந்து, இந்த ஆண்டிலிருந்து ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் கழித்து தான், அதாவது சுமார் மூவாயிரத்தி, இப்பொழுது நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இருக்கிறோம், மூவாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு தான், சாரி மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தான் அது நம்மை வந்தடையும். அவ்வளவு பல ஜெனரேஷன் இந்த பூமியில் கடந்து போயிருக்கும். அந்த ஜெனரேஷன் அந்த சிக்னலை அறிந்து கொண்டு திரும்ப அதுக்கு ஒரு ரிப்ளை அனுப்பினால் இன்னும் ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் எடுக்கும் அது அந்த கிரகத்தை சென்றடைய. ஆக இவ்வளவு பெரிய ஸ்பேஸில் உள்ள தூரங்கள், விண்வெளியில் உள்ள தூரங்கள் மிக பெரியவை, அளப்பெரியவை, மனிதனால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாதவை. ஆயிரத்தி எழுநூறு ஒளி ஒளியாண்டு என்பது ஒரு சாதாரண விண்வெளி தூரங்கள் சாதாரண ஒரு தூரம் தான். இதனை விட மிகப்பெரிய தூரங்கள் உண்டு. என்றாலும் இவ்வாறான ஒரு தடைகள் தடைக்கற்கள் காணப்பட்ட போதிலும் சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை இந்த கண்டுபிடிப்பாகும். ஆயிரத்தி எழுநூறு ஒளியாண்டு, அதற்கு மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் ஒளியாண்டுகள், இருபதாயிரம் ஒளியாண்டுகள், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் ஒளியாண்டுகள் வரை தூரத்தில் கூட இந்த ஏலியன் லைஃப் இப்பொழுது இதே நேரத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கலாம். அது மனிதனை மாதிரி டெக்னாலஜியில் மனிதனை விட கூடிய அளவிலாவது அட்லீஸ்ட் மனிதன் பெற்றுள்ள அந்த டெக்னாலஜி அறிவாவது இப்பொழுது இந்த தருணத்தில் பெற்று இருக்கலாம் என்பதை இந்த கண்டுபிடிப்பின் சாராம்சமாக உள்ளது. ஏற்கனவே நாம் கூறியது மாதிரி இந்த விண்வெளியில் தூ தூரங்களில் பயணிப்பது மிகவும் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான விடய விடயமாக மனிதனுக்கு இப்பொழுது உள்ளது. இப்பொழுது உள்ள டெக்னாலஜியை பயன்படுத்தி ஒளியின் வேகத்தில் சென்றால் கூட அந்த ஏலியன் சிவிலைசேஷனே சுமார் ஆயிரத்தி எழுநூறு ஒளியாண்டுகள் எடுக்கும் என்று நாம் பார்த்தோம். இப்பொழுது உள்ள அந்த சாதாரண ஸ்பேஸ் கிராஃப்ட் வேகத்தில் சென்றால் லட்சக்கணக்கான, மில்லியன் கணக்கான, ஏன் கோடிக்கணக்கான ஆண்டுகள் கூட எடுக்கும் அங்கு செல்ல. ஆகவே அது ஒருபோதும் சாத்தியப்படாது. எதிர்காலத்தில் ஒளியின் வேகம் அல்லது ஒளியை விட மிகவும் வேகமான ஒன்றை மனிதனது இந்த டெக்னாலஜிக்கல் அறிவு கண்டுபிடித்தால் அதனை பயன்படுத்தி மனிதர்கள் அந்த ஏலியனை தொடர்பு கொள்வதற்கான சாத்தியங்கள் இருக்கும். அது மாதிரியே நாம் இவ்வாறு நினைத்து பார்ப்போம், அந்த ஏலியன்கள் இவ்வாறான டெக்னாலஜிகளில் வைத்திருக்கலாம். அதாவது ஒளியை விட மிகவும் வேகமாக. இப்பொழுது வேர்ம் ஹோல் என்ற ஒரு கான்செப்ட் சொல்லப்படுகிறது. வேர்ம் ஹோல் என்றால் பிரபஞ்சத்தில் உள்ள ஷார்ட் கட்ஸ். இந்த வேர்ம் ஹோலின் ஊடாக நாம் உண்மையாக ஒளியாண்டு கணக்கில் பயன்ப ஆயிரத்தி எழுநூறு இரண்டாயிரம் ஒளியாண்டுகள் பயணிக்கும் தூரத்தினை ஒரு ஷார்ட்கட்டாக பயணித்து செல்லலாம் என்று ஒரு கருதுகோள் முன்வைக்கப்படுகின்றது. இவ்வாறான வேர்ம் ஹோல் டெக்னாலஜியை அந்த ஏலியன்கள் அறிந்திருந்தால் நம்மால் அவர்களை இப்பொழுது எமது டெக்னாலஜியை வைத்துக்கொண்டு தூ அதி விசால தூரத்தின் காரணமாக நம்மால் ஏலியனை தொடர்பு கொள்ள முடியாவிட்டாலும் அந்த ஏலியன்கள் பூமியை தொடர்பு கொள்ளலாம். ஆனால் இதில் நன்மையும் உண்டு தீமையும் உண்டு என்றுதான் விஞ்ஞானிகள் சொல்கின்றனர். ஏனென்றால் அந்த ஏலியன்கள் நமக்கு எப்பொழுதும் நன்மை பயப்பனவாகவே பூமியில் உள்ளவர்களை உள்ளவர்களுக்கு நன்மை பயப்பதாகவே இருக்கும் என்று கூற முடியாது. பூமியை அழிக்கக்கூட முடியும். அவை ஏலியன்கள் பூமியை கண்டுபிடித்தால் பூமியை அழித்து பூமியை அவர்கள் தமது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளக்கூட முடியும் என்ற ஒரு அச்சமும் காணப்படுகின்றது. என்றாலும் இவ்வாறு இந்த மெத்தமெட்டிக்கல் drake equation என்ற அந்த ஈக்குவேஷனை பயன்படுத்தி மெத்தமெட்டிக்கலாகவும் சயின்டிஃபிக் ரீதியாகவும் ஏலியன்கள் இவ்வாறு முப்பத்தி ஆறு வரை முப்பத்தி ஆறு இன்டெலிஜென்ட் ஏலியன் லைஃப் இருக்கலாம் என்ற அந்த கருதுகோள் இப்பொழுது ஒரு அஸ்ட்ரானமியில் விஞ்ஞானிகளிடையே ஒரு முக்கியமாக பேசப்படும் கருதுகோளாக உள்ளது. நாம் மனிதன் தோன்றிய காலத்தில் இருந்தே இந்த பூமியில் மட்டுமே உயிர்கள் உண்டா, பூமியை தாண்டி வேறெங்காவது உயிர்கள் உண்டா என்ற ஆய்வு மனித மனிதனது மனதில் தொடங்கியுள்ளது. இதற்கான ஓரளவாவது சாட்டிஸ்ஃபையான ஒரு ஆச்சரியமான ஒரு தொடக்கமாகவே இந்த கண்டுபிடிப்பினை நாம் பார்க்கலாம். தொடர்ந்தும் இவ்வாறான ஆச்சரியமான தகவல்களுக்காக தகவல்களின் பொருட்டு எம்முடன் இணைந்திருங்கள். நன்றி.